அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா ஆன்மீகம் யூடியூப் சேனல். நம்முடைய சேனல்ல எளிமையான ஆன்மீக தாந்திரீக வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், வருகிற தீபாவளி திருநாளில் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவு தானம், உடை தானம், இனிப்பு தானம் செய்ய விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. நவ கிரகங்கள்ல ஒரு சில கிரகங்கள் தான் நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அந்த வகையில குரு பகவானுக்கு இருக்கக்கூடிய சக்தி மிகவும் அளப்பரிய சக்தியாகவே கருதப்படுது. குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிற பழமொழிய நாம எல்லாருமே கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்போம். குருவின் பார்வை பட்டாலே கிடைக்காத அதிர்ஷ்டங்கள் எல்லாமே நம்மளை தேடி வரும். அத்தகைய குரு பகவானுக்கு வியாழக்கிழமையில இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தரித்திரங்களும் பிரச்சனைகளும் நிச்சயமாக நீங்கும். வியாழக்கிழமையில குருவை தரிசனம் செய்தோம் அப்படின்னா கூடுதல் நன்மை நமக்கு நிச்சயமா கொடுக்கும். ஏன்னா அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். குரு ஹோரை, இந்த குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமையில வரக்கூடிய குரு ஹோரை நேரமான இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த சூட்சமத்தை செய்யுங்க. குரு பகவானுக்கு பிடித்த நிறம் என்ன? மஞ்சள் நிறம். பிடித்த மலர் என்ன? மஞ்சள் நிற பூக்கள். பிடித்த தானியம் என்ன? கொண்டைக்கடலை. முதல்ல மஞ்சள் நிற பூ எடுத்து எல்லார் வீட்லயும் வந்து கண்டிப்பா சிவனுடைய ஏதாவது ஒரு திருவுருவ படமோ சிலையோ வச்சிருப்பீங்க. இந்த மஞ்சள் நிற பூக்களை அந்த சிலைக்கு அல்லது அந்த படத்திற்கு வச்சுட்டு பூஜை அறையில பால் அல்லது தண்ணீரை பிரசாதமா வச்சுட்டு எட்டு டு ஒன்பது பூஜை அறையில ஒரு தீபத்தை ஏத்தி வச்சுட்டு கொண்டைக்கடலையை எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு, நீங்க கவுண்ட் பண்ணவே கூடாது. நேரா சமையலறைக்கு போய் உங்க வலது கைட்டு கொண்டைக்கடலையை ஒரு கைப்பிடி அள்ளி எடுத்து, நீங்க மஞ்சள் வஸ்திரம் எடுத்து வச்சிருக்கீங்க இல்லையா, அதாவது மஞ்சள் நிற துணி, அந்த துணியில கொண்டைக்கடலையை வச்சு ஒரு மூட்டையா கட்டிக்கோங்க. மூட்டையா கட்டிட்டு ஒரு சிறிய பாத்திரத்துல தண்ணீர் எடுங்க. தண்ணீர் எடுத்து பூஜை அறையிலே வச்சு நீங்க கட்டியிருக்கிற மூட்டையை அதுக்குள்ள போட்டுருங்க. போட்டுட்டு மனதார உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு போய் நீங்க எப்பவும் போல தூங்க செல்லுங்க. மறுநாள் காலை எழுந்ததும் அதை எடுத்து அந்த துணியை விரிச்சிங்கன்னா கொண்டைக்கடலையானது ஊறி இருக்கும். அந்த ஊற வைத்த கொண்டைக்கடலையை, அதாவது குருஹோரையில் மஞ்சள் நிற வஸ்திரத்தில் ஊற வைத்த கொண்டைக்கடலையை வெள்ளிக்கிழமையில் பசுவிற்கு தானமாக கொடுத்தால் பரம ஏழையும் கோடீஸ்வர யோகத்தை பெறுவான்னு சொல்லப்படுது.
ரொம்ப ரொம்ப எளிமையானது, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடியது. இதை இந்த வியாழக்கிழமை, அதாவது இன்று செய்யலாம், அல்லது அடுத்த வார வியாழக்கிழமை, எந்த வியாழக்கிழமைனாலும் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் மேலே அதிர்ஷ்டம் உங்களை தேடி வருங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன்.